ஏக்கா ஏங்க இன்னும் கோவமாவே இருக்கீங்க?
நம்மள பிச்சைக்காரின்னு சொல்லிட்டு போற அந்த பிரியாணியை கேட்டு அடைக்கல, அதான் வருத்தமா இருக்கு.
அதான் அது தொப்பிக்காரி எடுத்துட்டு போயிட்டாள், அப்புறம் என்ன?
இருந்தாலும் நம்ம இந்த பானுமதி கிட்ட பேசவே கூடாது, அவளுக்கு ரொம்ப திமிரு.
அதை தானமா நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவகிட்ட பேசாதீங்கம்மா, அவ சரியில்லை.
இளிச்சக்கா என் பிள்ளைகள் வேற கம்ப்யூட்டர் கிளாஸ் போய் கேட்டு வரேன்னு போச்சு பண்ணு, ஆளா காணுமே.
பெரிய பிள்ளைகள் தானங்க, வந்துடும் வந்துடும், பயப்படாதுங்க.
ரெண்டு சின்ன பிள்ளைகளும் பயமா இருக்கட்டி, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருமா.
எங்க கம்ப்யூட்டர் கிளாஸ் நிறைய இருக்குது, எங்கே போனாலும் எப்படி தெரியும்?
ஆமா, எங்க போய் தேட, டவுனா ஜங்ஷனா எங்கன்னு தெரியலையே.
போன வேற புடுங்கி வச்சுட்டேனே, போன இந்த நேரமும் கையிலே வச்சுட்டு அலையுத அளவுன்னு சொல்லி போன வேற புடுங்கி வச்சுட்டேனே.
வீட்டுல இருக்கும்போது புடுங்கி வை, இந்த மாதிரி நேரத்துல எதுக்கு புடுங்கி வைக்க?
ஆமாக்கா, ரெண்டு பேர் கையிலயும் புடுங்கி வச்சுட்டேனே. பிள்ளைகளும் எங்க நிக்குன்னு தெரியலையே, ஒரு அரை மணி நேரம் பாப்போம், நம்ம போயிட்டு வந்துருமா.
ஆ சரி சரி, அரை மணி நேரம் கழிச்சு போயிட்டு வருவோம்.
ஏட்டி இந்த கம்ப்யூட்டர் சென்டர்ல போய் கேட்போமா?
கூட்டமே இல்லையேட்டி, பிள்ளைகள் படிக்குமா?
என் ஃப்ரெண்டு இங்கதான் நல்லா இருக்கும்னு சொன்னான்.
சரி வா உள்ள போவோம். ஏ அம்மா எவ்வளோ பிள்ளைகள் உட்காந்துருக்கு.
ஏட்டி பயலுவளும் இருக்கானவள.
ஆமா, அப்புறம் பொம்பளை பிள்ளைகள் மட்டுமா இருக்கும், எல்லாரும் தான் இருப்பாவ.
என்னம்மா வேணும்?
சார் புதுசா கம்ப்யூட்டர் கோர்ஸ் சேர்ந்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
என்ன படிக்கீங்க?
சார் நான் செகண்ட் இயர் படிக்கிறேன், ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் சார்.
என்ன படிக்கீங்க?
சார் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் தான் சார் படிச்சுட்டு இருக்கோம். இவன் இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் இயர் சேர போறான்.
ஓ சரி சரி சரி. வீட்டில இருந்து பெரியவங்க யாரும் வரலையோ?
நாங்க பெரியவங்களோட நல்லா விவரமா தான் சார் பேசுவோம்.
ஆ அது சரி அது சரி, பார்த்தாலே தெரியுது.
சார் என்ன கோர்ஸ்லாம் இருக்கு?
நிறைய இருக்குமா, உங்களுக்கு எது வேணுமோ அதை நாங்கள் சொல்லி தருவோம்.
சார் எனக்கு ஜாவா படிக்கணும்.
ஜாவா காவான்னு நமக்கு ஒன்றும் தெரியாதே.
ஏட்டி நீ சி பிளஸ் பிளஸ் படி.
ஆ சரி.
சரிம்மா, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் ஒரு பிரிண்ட் அடித்த பேப்பர் இருக்கு, அதை தரோம், வீட்டில் கொண்டு போய் கொடுங்க சரியா?
ஆ சரி சார், எப்பத்துல இருந்து சேரலாம்?
இப்போ கூட சேரலாமா, ஆனால் ஃபீஸ் வந்து முதல்ல பாதியே கொடுத்துடணும், அதுக்கப்புறம் மாதம் மாதம் கொடுத்துக்கலாம். இந்தாங்கம்மா.
Thank you sir. ஏ கடவுளே, மூணு மாசம் கோர்ஸ் படிக்க இருபத்தஞ்சாயிரம் போட்டிருக்கு.
இப்போ எனக்கு எவ்வளோ போட்டிருக்கு?
உனக்கு இருபத்தெட்டாயிரம். கண்டிப்பா அம்மா விட மாட்டா. சரி சார், எங்க வீட்டுல கேட்டு நாளைக்கு வரோம்.
ஏதாட்டு கையில் பணம் இருந்தது இல்லை ஜிபே இருந்ததுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் பண்ணிட்டு போங்கம்மா. ஏன்னா இப்போவுமே ஃபுல் ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க, ஒரு அட்வான்ஸ் புக்கிங் மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சும்மா போய் சொல்லுமா.
சார் எங்ககிட்ட போனும் கொண்டு வரல, கையில பைசாவும் இல்லை சார்.
என்னம்மா இது, நேற்று வேற அஞ்சு பிள்ளைகளும் கேட்டு போயிருக்கு. அந்த பிள்ளைங்க சேர்ந்துட்டுனா உங்களுக்கு இடம் கிடைக்காம போயிருமே.
பரவாயில்ல சார், எப்போ கிடைக்கும் அப்போ வந்து படிச்சுக்கிறோம்.
சின்ன பிள்ளை விவரமா இருக்கு, பெருசு தான் கொஞ்சம் கிறுக்கு மாதிரி இருக்கு.
சார் எங்க அம்மாட்ட கேட்டு தான் சேர முடியும்.
எவ்வளோத்துக்கு எவ்வளோ சீக்கிரம் சேர்ந்தீங்களோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லதுமா.
யாருக்கு, உங்களுக்கா சார்?
ஏம்மா உங்களுக்கு தான் சொல்றேன், கத்துக்கிடணும்லாமா சீக்கிரம்.
எங்க அம்மாட்ட கேட்டு வந்து சொல்றேன் சார்.
அட நம்ம காலேஜில் உள்ள பரட்டை. ஆ சரி பாப்பா. ஏய் பரட்டை, என்ன இந்த பக்கம்?
இங்க பாருங்க சீனியர், தேவையில்லாம வம்பளுக்காதீங்க.
ஓ, இவரு தான் அந்த சீனியரா?
என்ன பரட்டை, கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர போறியா?
பாரட்டான்னு சொல்லாதீங்க, என் பேரு சத்யா.
பரட்டை இது யார் உன் ஃப்ரெண்டா? அழகா இருக்கா?
அவ என் தங்கச்சி.
பரட்டை உன்னோட உன் தங்கச்சி தான் சூப்பரா இருக்கா.
சீனியர் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதுங்க.
இங்க தானே படிக்க வர போற? சரி சரி பாத்துக்கிடுதேன். எம்மா பின்னாடி இருக்கிற பொண்ணு உன் பேர் என்ன?
சோனியா.
சோனியா. சோனியா சொக்க வைக்கும் சோனியா.
எங்க அம்மைக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிரும், நீங்க போங்க. பாட்டி போவோம்.
சீனியர் போயிட்டாரு.
ஆ சரி சரி.
என்னட்டி அவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்கவா?
அக்காளோட தங்கச்சி நல்லா பேசுதால, அழகாவும் இருக்கா. ம்
அம்மாட்ட உன்னை சொல்லி கொடுக்க.
சரி, நம்ம எப்பவும் போல வாய் பார்த்துட்டு இருப்போம்.
என்னட்டி உனக்கு அவ்வளவு திமிரு, அவன்கிட்ட எதுக்கிட்டி பேசுத?
ஏட்டி லூசு, உன்னை மாதிரி மூஞ்ச ஊருன்னு வச்சுக்கிட்டு இருந்தா காலேஜில் எப்போ பார்த்தாலும் அவன் சண்டை இழுத்துக்கிட்டும் பரட்டா பரட்டான்னு பேரை வச்சுக்கிட்டு அலைவான். இந்த மாதிரி சீனியரை பார்த்தா சும்மா நடிச்சுக்கிடணும்.
அவன் சரி கிடையாது, அவன்கிட்ட எல்லாம் பேசுற வேலை வச்சுக்கிடாத.
சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அவன் பேர் கேட்டது நீ சொன்னல, அம்மா கிட்ட போய் கண்டிப்பா சொல்லி கொடுப்பேன் பாரு.
ஆ சொல்லிக் கொடு. அப்ப அம்மா சொல்லுவா, ஓ அப்ப அங்க அந்த பையன் இருக்கானா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் படிக்க போக வேண்டாமா, உன் படிப்புல எல்லாம் மண்ணுப்பா.
ஐயோ, அவன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சா அம்மா கண்டிப்பா கம்ப்யூட்டர் கிளாஸ் அனுப்ப மாட்டா.
அதனால பேசாம அமைதியாயிரு, இதெல்லாம் நடக்கக்கூடியதுதான். ஆமா, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது.
ஒழுங்கா இருந்துக்கோட்டி, அவனை மட்டும் நம்பிராத.
அவன் யார்கிட்டயும் அவனை நம்பதுக்கு லூஸ் மாதிரியே பேசிட்டு இருக்கப்பா. சீனியர் நல்லா ஜாலி டைப்பாக தான் தெரியுதாரு. இவன் எந்த நேரமும் உருன்னு இருக்கிறதுனால தான் இவ்வளோ வந்து பரட்ட பரட்டன்னு கிண்டல் அடிக்காரு. எட்டி சத்தி, அந்த பைக்கில் விசால்னு எழுதியிருக்கு பத்தியா? இது அந்த சீனியர் பைக்கு தான்.
நீ கண்டிப்பா என்கிட்ட அடி வாங்கி சாவதான் போற பாரு.
எம்மா எதுவுமே பேசக்கூடாதா? சரிப்பா, நான் ஒன்றுமே சொல்லலை. எங்க அக்கா ஏன் இப்படி இருக்கா? ஔவையார் மாதிரி கலகலன்னு இருக்காண்டா.
சோனியா பாய்.
Bye senior.
அட கடவுளே, என்ன இது, ஊரே மாறி போயிருக்கு.
எம்மே வாடி போன ராணி மாதிரிலாம் இருக்கு. இவ என்ன இத்தனை வருஷம் கழிச்சு ஊருக்குள்ள வாரா?
அமுதா பாட்டி நல்லா இருக்கீங்களா? எங்க அம்மா அப்பா எங்க?
எப்பே நீ எப்படி எந்த மூஞ்சி வச்சுட்டு இந்த ஊருக்குள்ள வார? நீ தான் வாடி போயிட்டிய. ஆ, எதுக்கு நீங்க வந்த இப்போ?
அமுதா பாட்டி எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லை.
இருங்க இருங்க, போ சொல்லுதேன், கோவப்படாதுங்க.
என்னாச்சு அமுதா பாட்டி? தாத்தா என்ன சொல்லுதாரு?
தாத்தா உன் மேல கடும் கோபத்துல இருக்காரு. நீ இப்ப போயிரு, இல்லைன்னா தூக்குச்சட்டியை வச்சு மண்டையில அடிச்சிருவாருப்பா.
சி, இதே ஒரு பைத்தியக்கார ஊரு தான். அதுவும் தெரிஞ்சு நான் வந்தோம்னா எனக்கு எது தேவைதான். அங்கே ஒருத்தி கிடந்து ஆடிட்டு இருக்கா, இங்கே ஒருத்தி ஆடுறதுக்கு நின்றுட்டு இருக்கா. கிழவன் தூக்குச்சட்டியை கொண்டு அடிச்சிருவானா. நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
உங்க வீட்டுல தாங்க யாருமே இல்லையே, எங்க போறா? நாலு வருஷம் கழிச்சு எதுக்கு திருப்பி வந்திருக்கா? ஓடி போனவ.
இன்னும் ஒரு மணி நேரத்துல அவ ஊரை விட்டு போகணும். இல்லைன்னா நான் ரொம்ப கோபமாயிருவேன்.
இவரே ஒரு பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேசி. இவரு ஊருக்கு வர ஆள்வல விரட்டு தாரான். போறோம், போய் வேலைய பாரோம்.
நான் சாயங்காலம் வர்றதுக்குள்ள அவ இருக்கக்கூடாது, போயிடணும்.
முதல்ல வேலைக்கு போறோம், சம்பளத்தை கையில கொண்டு வாரோம். ராத்திரி ஆனா சரக்கு அடிச்சுட்டு ஒரு பைசா தர்றதில்ல. இவரு ஊர் நாட்டாம பண்ணுதாராம். ஆளு மூஞ்சியும் பாருங்க, பத்து பைசா பீடி மாதிரி இருக்காரு. நாகராணி ஆட ஆரம்பிச்சிட்டா. இனி ஒரு மணி நேரம் ஆடிட்டு தான் அடுத்த வேலைய பாப்பா. மொட்டை மஞ்சிலாவும் ஆடுறதுக்கு ரெடியா நிக்கா.
ஐயோ, இது என்ன? எங்கள் அம்மா அப்பா நாங்கெல்லாம் வாழ்ந்த வீடு இப்படி பாழடைஞ்சு கிடக்கு. ஐயோ, யாருமே இங்கே இல்லை போலையே. ஐயோ, எங்கள் அம்மா அப்பா எங்கே இருக்காங்கன்னா யார்கிட்ட போய் கேட்கறது? இந்த ஊரில் எல்லாமே ஒரு மாதிரி கிறுக்கு மாதிரிலாம் பேசுதுவோ. யார்கிட்ட போய் கேட்க?
யாரு ராணி மாதிரி தெரியுது.
சந்தன பாண்டி மாமா நல்லா இருக்கீங்களா?
சீ, நீலாம் ஒரு பொம்பளையா ஊரை விட்டு ஓடி போயிட்ட. உங்க அம்மா அப்பா இவ்வளோ வேதனைப்பட்டாவோ தெரியுமா? அவங்க ஊரெல்லாம் காலி பண்ணி பையாச்சு. எதுக்கு நாலு வருஷம் கழிச்சு இங்க வந்திருக்க?
மாமா, எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை மாமா.
நல்லா கூட்டிட்டு ஓடனா மெண்டல் பயல. என்ன நீ இப்படி பண்ணிட்ட? என்ன வசதியா வாழ்ந்தவ, என்ன இப்படி இருக்க? ஆளு பிச்சைக்காரி எனக்கா?
எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை மாமா. அம்மா அப்பா எந்த ஊருக்கு போயிருக்காவ?
அவங்க காலி பண்ணி போனதே எங்களுக்கு தெரியாது. ராத்திரியோட ராத்திரியா போயிருக்காவ. என்ன வேதனை தெரியுமா? இது உங்க வீடு தான். ஒத்தைக்கு ஒரு பிள்ளைன்னு உன்னைய ஆசையா வளர்த்தாவ. வீடெல்லாம் பாரு அப்படியே போட்டு போயிட்டாவ. வெக்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. நாலு வருஷம் ஆகுது. பாலடைஞ்சு பராமரிக்க ஆள் இல்லாம கிடக்கு.
யார் நம்பராது இருந்தா கொடுங்க மாமா.
எனக்கு தெரியல. ஊருக்குள்ளெல்லாம் போயிடாத, உன் மேல கடும் கோபத்துல இருப்பாவ, அடிச்சு விரட்டிடுவாவ. நீ கிளம்பு, சீக்கிரம் கிளம்புமா. போ, புருஷன் பிள்ளைகளோட போய் சந்தோஷமா இரு.
எனக்கு அப்படி யாருமே இல்லை.
ஆ, ஒருத்தன் கூட ஓடி போன யாரும் இல்லைங்கா, மெண்டல் மாதிரி. போ, ஒரு சண்டை சண்டை போட்டு வந்துட்டா பொழுக்கு. தாய் தகப்பனும் இல்லை, புருஷனும் இல்லையா? எங்க போக போற?
ஐயோ, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே. எங்கள் அம்மா அப்பா எங்கே போயிட்டாங்க? நான் யார் கூட ஓடி போனேன்?
இப்பெல்லாம் கல்யாண வாழ்க்கை நாலஞ்சு வருஷத்துல கசந்துருது பொழுக்கு. புருஷனெல்லாம் விட்டுட்டு திருப்பி பெத்தவளையே தேடி வர்றது. இதுக்கு தான் நாங்க பார்க்குற மாப்பிள்ளையவே கெட்டிட்டு இருக்க வேண்டியதானே.
அம்மா அப்பா எங்கே இருக்கீங்க?
சிவா, நான் ரெடி ஆயிட்டேன், கிளம்புறேன்.
எம்மா இவ என்ன பைத்தியம் மாதிரி தன்னால பேசிக்கிட்டு இருக்கா?
நீங்க இல்லாட்டாலும் நீங்க இருக்கிறதா நினைச்சுதான் நான் பேசுவேன்.
பைத்தியம்.
சிவா, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன். சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆயிருங்க.
யாத்தே, இந்த மெண்டல்கிட்டலாம் கவனமா இருக்கணும். கத்தி எடுத்து சொருவிரும்.
ஆ, நான் போயிட்டாரேன். ஜன்னல் வழியா இவங்க பாக்குறது தெரிஞ்சுதான் தன்னால பேசுனேன். அப்பதான் என்ன பார்த்தா இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
சரியான அரை மெண்டலா இருப்பா போலயே. இவளுக்கெல்லாம் இப்படிதான் கவர்மெண்ட் வேலை கிடைச்சதோ.
மாமா, போவோமா ஆபீஸ்க்கு?
இம்மா, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேம்மா.
என்னாச்சு மாமா?
ஆமாம்மா, எனக்கு கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை.
டாக்டர்கிட்ட போலாமா மாமா?
இல்லைம்மா, அதெல்லாம் வேண்டாம். இந்த ராணி புருஷன் வேற அழுதுகிட்டே இருக்கான், பாவமாக இருக்கு. திடீர்னு எங்கே போனான்னு தெரில. புருஷன் புருஷன்னு தானே நாலு வருஷமா அவன் கூடயே கிடந்தா, இப்போ மெண்டல் கணக்காக ஓடிட்டால. இந்த பொம்பளை பிள்ளைகள புரிஞ்சிக்கவே முடியல.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் மாமா. அவங்களுக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
கொடுத்துட்டேம்மா, நம்ம இன்ஸ்பெக்டர் மதிவாணனை பார்த்து கொடுத்தாச்சு.
அத்தை, உங்களுக்கு ஈவினிங் வரும்போது ஏதாவது காய்கறி வாங்கிட்டு வரணுமா?
இதுவே தன்னால பேசுற பைத்தியம். இவட்ட வாங்கக்கூடாதுப்பா ஒன்றும். இல்லம்மா, எனக்கு எதுவும் வாங்க வேண்டாம்.
சரி மாமா, நான் கிளம்புறேன். நீங்க வாங்க அப்புறமா.
ஆ சரிம்மா, சீக்கிரம் இந்த ராணியை கண்டுபிடிக்கணும். நல்ல நல்ல ஆள்வெல்லாம் தொலைதாவோ, நம்ம வீட்டில் ஒரு டிக்கெட்டு தொலைய மாட்டுக்க.
என்னை தானே மறைமுகமா சொல்லுவீரு.
மறைமுகமாக சொல்லலை, நேரடியாக தான் சொல்லுதேன் ஒன்னிய.
இவருக்கு நான் தொலைஞ்சிடணும், நான் செத்துறணும், நான் இல்லாம போயிடணும்.
ஆ நீயா சாவ, என்னையெல்லாம் நீ தூக்கி விடுவ.
நம்மளை கண்டாலே கருகருன்னு நிற்காரு மாசி.
எங்கே தான் போயிருக்குப்பா அந்த ராணி? அப்புறம் அந்த தொப்பிக்காரி மேலேயும் ஒரு கண்ணு வைக்கணும். அன்னைக்கு பைசாவே இல்லைன்னு கடந்து பஞ்ச பாட்டு பாடுனா இப்போ முப்பது லட்சத்தை காணுங்க. நம்ம தான் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புதோம். இனி வரட்டும், விரட்டி விட்டுறதே.